நள்ளிரவில் அவசரமாக வைத்தியசாலைக்கு தூக்கிச் செல்லப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில், கண்ணீரில் ரணிலின் மனைவி, சிறைச்சாலையை முற்றுகையிட குவியும் ஆதரவாளர்கள். ரணில் விக்ரமசிங்கவின் மனைவிக்கு புற்றுநோய், இத்தனை காலம் மறைத்த உண்மையை முதல் முறை பொதுவெளியில் அறிவித்த ரணிலின் சட்டத்தரணி, இலங்கை முழுவதும் பேசுபொருளாகும் விடயம். சிறைக்குச் சென்ற ரணில் விக்ரமசிங்கவுக்காக நாமல் ராஜபக்ஷ வெளியிட்ட தகவல். கைது செய்தியை கேட்டதில் இருந்து நீதிமன்றத்துக்கும் சிறைக்கும் அலைந்து திரிந்த காட்சிகள் வைரல். ரணில் விக்ரமசிங்கவுடன் சிக்கப்போகும் முக்கிய புள்ளிகள், வெளிவர காத்திருக்கும் அடுத்த அதிர்ச்சி. ரணிலின் கைதை அடுத்து மிக பேசுபொருளான யூடியூபர், உடனடியாக புகார் அளித்த ரணில் தரப்பு, பெரும் சிக்கலில் மாட்டிய சிங்கள யூடியூபர். ரணில் விக்ரமசிங்கவின் கைது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது, ரகசியங்களை அவிழ்த்துவிடும் முஸ்லீம் எம்பி. குளக்கட்டுக்குள் பாய்ந்த முச்சக்கர வண்டி, தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள், வவுனியாவில் நடந்த பகீர் சம்பவம். சுட்டுக் கொலை செய்யப்பட்ட சுற்றுலா வழிகாட்டி, எஸ்டிஎஃப்பின் துப்பாக்கிச் சூட்டில் துப்பாக்கிதாரி பலி, தென்னிலங்கையில் அடுத்த பரபரப்பு. என்பிபி அரசாங்கம் செய்வது ஒரு பச்சை இனவாதம், எகிரிய அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றை அதிரவிட்ட நேற்றைய பேச்சு. ஸ்ரீலங்கா அரச தலைவர்களுக்கு வரும் சர்வதேச அழைப்புகள், ரணிலுக்காக குரல் கொடுக்கும் சர்வதேச ஊடகங்கள், ஜனாதிபதிகளும் ஆதரவு கரம். லொக்காவை கைது செய்ய முடியாதாம், சிரிக்கிறார் பிமல். ரணிலில் கை வைத்த அனுர அரசு, கைதுகள் தொடரும் என ஆனந்த விஜயபால அதிரடி அறிவிப்பு. நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முன்னர் யூடியூப்காரன் தீர்ப்பு வழங்குகிறார். இதுவா நாட்டில் நடக்கும் சட்டத்தின் ஆட்சி? நாயுடன் படுத்தால் உண்ணியோடு எழும்ப வேண்டி ஏற்படும். தென்னிலங்கை அரசியல்வாதி அதிரடி. யாழில் தனியார் காணியில் மீட்கப்பட்ட ஏராளமான வெடிபொருட்கள், பெரும் அதிர்ச்சியில் உறைந்த போலீசார், விசாரணைகள் தீவிரம். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரித்தமை காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தால் ரணிலின் மனைவி மனமுடைந்து போயுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிறந்ததில் இருந்து பஞ்சமெத்தை படுக்கை, குளிரூட்டப்பட்ட அறைகள், அதிஉயர் மெர்சிடிஸ் பென்ஸ் அல்லது பிஎம்டபிள்யூ கார், அதிசொகுசு பிரயாணங்கள், தனி விமான பயணங்கள், உயர்தர படிப்புகள், வரவேற்புகள், உலக அரசியல் ஆய்வுகள், மரியாதைகள், தலை சிறந்த ராஜதந்திரி பட்டம், மக்களுக்காக தன்னுடைய கொடைகளை சொத்துக்களை தாரை வார்த்த கோடீஸ்வரன், இலங்கை தீவு மக்களால் கொண்டாடப்பட்ட தலைவன், கல்வி அறிவியலாளன், வீழ்ந்து கிடந்த நாட்டை ஒரே ஆண்டில் பழைய நிலைக்கு தூக்கிவிட்ட தலைவன், சட்ட வகுப்பாளன், சாமானிய அரசியல் ஆர்வலர்களின் நம்பிக்கை என பல நிலைகளில் உயர்வாய் வாழ்ந்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் தான் விரும்பிய ஒருத்திக்காக இன்று சிறையில் இருப்பதாக பலரும் தங்களின் கவலைகளையும் ஆதரவுகளையும் வெளியிட்டு வருகின்றனர்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய பதவிக்காலத்தில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவின் நியூயார்க்குக்கு பயணம் செய்தார். சுற்றுப்பயணத்தை முடித்து நாட்டுக்கு திரும்புவதற்கு முன்னர் அவர் தன்னுடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள லண்டனுக்கு விஜயம் மேற்கொண்டார். பிரித்தானியாவின் வோல்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜோன் டிராப்லர் லண்டனில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகராலயத்தின் ஊடாக முன்னாள் ஜனாதிபதி மற்றும் அவரின் மனைவிக்கு அதிகாரப்பூர்வமாக அழைப்பிதழ் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி குறித்த சுற்றுப்பயணத்தின் போது அரச நிதியை தவறாக பயன்படுத்தியதாக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அண்மையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதை அடுத்து இந்த கைது இடம்பெற்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்ட விடயம் சர்வதேச ரீதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதோடு இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் நீதித்துறையில் ஒரு வரலாற்று நிகழ்வாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறைச்சாலை பாதுகாப்பான இடம் அல்ல என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுர பிரேமரத்ன தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதய நோய், நீரிழிவு நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல உடல்நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன்போது குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறிப்பிட்ட அவர், இந்த விசாரணை ஜனாதிபதி செயலகத்தால் நடத்தப்பட்ட உள்ளக விசாரணையை அடிப்படையாக கொண்டது. ஆனால் தேசிய கணக்காய்வாளர் அலுவலகத்தின் அறிக்கை அத்தகைய மோசடி எதுவும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறது. தற்போதைய ஜனாதிபதியின் செயலாளரின் முறைப்பாட்டின் பேரில் மட்டுமே இந்த விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஜனாதிபதியின் விதிவிலக்கு நீக்கப்பட்டதால் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இல்லையென்றால் அத்தகைய வழக்குகளை தாக்கல் செய்ய முடியாது. இந்த வழக்கு தீங்கிழைக்கும் நோக்கத்தோடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது மற்றும் அழைப்பின் அடிப்படையை முறையாக ஆராயாமல் உள்ளது. இந்த பயணத்துக்கான அழைப்பு இங்கிலாந்தில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலமாகவும் வெளியுறவு அமைச்சகம் மூலமாகவும் அதன் பின்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு அதிகாரப்பூர்வமாக அனுப்பப்பட்டது. எனவே இது முற்றிலும் ஐக்கிய ராச்சியத்துக்கான அதிகாரப்பூர்வ விஜயமாகும். ரணிலுக்கு எழுபத்தி ஆறு வயது. ஏழு வருடங்களாக இதய நோய், நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் காணப்படுகின்றன. இன்று முதல் முறையாக அவரின் மனைவி ஒரு புற்றுநோய் நோயாளி என்பது தெரிய வந்துள்ளது. அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. ஒருவரை ஒருவர் மட்டும் சார்ந்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி இந்தியாவில் நடைபெற்ற பொதுநலவாய இளைஞர் மன்றத்தில் அவர் தலைமை விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறைச்சாலை பாதுகாப்பான இடம் அல்ல என்றும் குறிப்பிட்டார். இந்த தீர்ப்பின் பொழுது பிணை வழங்குவதற்கு பாரதூரமான காரணங்களை கவனத்தில் கொள்ளப்படும் என்று குறிப்பிட்ட நீதவான் பிரதிவாதியின் மனைவியின் உடல்நிலை இதற்காக காரணமாக அமையாது என்று சுட்டிக்காட்டினார். அத்துடன் ரணிலின் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு இணங்க அவர் லண்டன் பயணத்தின் போது பயன்படுத்திய நிதி அரச நிதியல்ல என்பதை பிரதிவாதி தரப்பு நிரூபிக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டிய நிலையில் நீதவான் பிணை கோரிக்கையை நிராகரித்தார். இந்நிலையில் பல அதிகாரிகள் குறித்த பகுதியில் குவிக்கப்பட்டதோடு முன்னாள் ஜனாதிபதி மிக அதீத பாதுகாப்புடன் சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை பன்னிரண்டு இருபத்தி இரண்டு மணியளவில் சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அன்று வன்முறையை கையில் எடுத்த ஜேவிபி அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்தையும் அவ்வாறு பயன்படுத்துகிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பில் கருத்து வெளியிட்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். இச்சம்பவம் ஜேவிபி அரசாங்கத்தின் நிர்வாகம் தொடர்பிலான கவலையை ஏற்படுத்தியுள்ளது. ரணில் விக்ரமசிங்க மக்களின் பணத்தை தவறாக பயன்படுத்தியிருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்துக்கு உரிமை உண்டு. ஆனால் அரசியல் பிரச்சாரத்துக்காக அதை செய்வது பெரும் தவறு என்று தெரிவித்தார். எவ்வாறாயினும் ரணில் விக்ரமசிங்கே எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதோடு உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரித்ததன் காரணமாக வைத்திய ஆலோசனையின் பேரில் முன்னாள் ஜனாதிபதி சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு தொடர்பில் இன்னும் பலர் கைது செய்யப்பட உள்ளதாக மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் தெரிவித்தார். குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது மேலதிக மன்றாடியார் நாயகம் திலீப பீரிஸ் இவ்வாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று கைது செய்யப்பட்டு பதினான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்படுவார் என சுதத்த திலகசிறி தன்னுடைய யூடியூப் சேனலில் தெரிவித்த கருத்து தொடர்பில் விசாரணை நடத்த கோரி ஐக்கிய தேசிய கட்சி குற்றப்புலனாய்வுத்துறையில் புகார் அளித்துள்ளது. இதனிடையே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய எக்ஸ் பேஸில் ஒரு பதிவை இட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்படுவதற்கு முன்னர் யூடியூப் சேனலில் ஒருவர் கணித்தது தற்செயலாக நடக்க முடியாதென்றும் அது திட்டமிடப்பட்டதா என்ற சந்தேகத்தை எழுப்புவதாகவும் அவர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று கைது செய்யப்பட்டு பதினான்கு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்படுவார் என சுதத்த திலகசிறி என்ற நபர் தன்னுடைய யூடியூப் சேனலில் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். முன்னாள் ஜனாதிபதியிடமிருந்து வாக்குமூலம் பெறுவதற்கு முன்னர் அவர் தடுப்பு காவலில் வைக்கப்படுவார் என்று அறிக்கை வெளியிட்டது குறித்து விசாரணைகளை நடத்த கோரி ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர்கள் குழு குற்றப்புலனாய்வுத்துறையில் புகார் அளித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட சம்பவம் முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட செயலாகும். அதனாலேயே யூடியூப் அலவரிசையாளர் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார் என ஏற்கனவே அறிவித்துள்ளதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவுப் ஹக்கீம் தெரிவித்தார். வடக்கு கிழக்கு மற்றும் மலையக பகுதிகளில் வாழும் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பில் தமிழரசுக் கட்சி எம்பி சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்று சபையில் முன்வைத்த சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். முச்சக்கர வண்டியொன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி குளக்கட்டின் கீழ் பாய்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து சம்பவம் வவுனியா வைரவ புளியங்குளம் குளக்கட்டில் நேற்று மதியம் இடம்பெற்றது. மாடசாமி ஆலய வீதியிலிருந்து வவுனியா நகர் நோக்கி வைரவ புளியங்குளம் குளக்கட்டு வீதியூடாக பயணித்த முச்சக்கர வண்டி சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு கீழிறங்கி தடம் புரண்டதில் விபத்து இடம்பெற்றது. முச்சக்கர வண்டி தடம் புரண்டும் அதில் பயணித்தவர்களுக்கு எவ்வித உயிர் சேதமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் வீதியை விட்டு விலகி தடம் புரண்டதில் முச்சக்கர வண்டி பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அதன் பின்னர் குளக்கட்டின் கீழ் வீழ்ந்த முச்சக்கர வண்டி இளைஞர்களின் உதவியுடன் மீட்கப்பட்டுள்ளது.
அம்பாந்தோட்டை சூரியவெவ பகுதியில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்தார். குறித்த நபர் கோஸ்கோட பகுதியில் இளைஞர் ஒருவர் சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி என போலீசார் தெரிவித்தனர். கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கொஸ்கொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட துவமுதர கடலாமைகள் பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் அறையொன்றில் உறங்கிக் கொண்டிருந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் உயிரிழந்தார். குறித்த மத்திய நிலையத்தின் உரிமையாளரின் மகனை இவ்வாறு கொலை செய்யப்பட்டதோடு இவர் சுற்றுலா வழிகாட்டி ஒருவர் என போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் குறித்த சம்பவத்தோடு தொடர்புடையதாக கூறப்படும் பிரதான துப்பாக்கிதாரி சூரியவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வேவகம பகுதியில் மறைந்திருப்பதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய காலி போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சந்தேக நபரை கைது செய்வதற்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை ஐந்து மணிக்கு சம்பவ இடத்துக்கு சென்று விசேட தேடுதல் நடவடிக்கை ஒன்றை மேற்கொண்டனர். இதன்பொழுது சந்தேக நபர் போலீசார் மீது கைக்குண்டொன்றை வீசியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்நிலையில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தின் போது அவர் உயிரிழந்ததாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவத்தின் பொழுது போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் சூரியவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் இனவாதம் கதைப்பதில்லை என்று கூறும் தேசிய மக்கள் சக்தி செய்வது ஒரு பச்சை இனவாதம் என நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்திய ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயா ஒரு வசனம் கூட கதைக்கவில்லை, ஆனால் பிமல் ரத்நாயக்க கூறியிருக்கிறார் ஸ்ரீதரன் ஐயாவின் பிரேரணையில் தமிழ் சிங்களம் என இரு இனங்கள் தான் இருக்கிறது என்று. எப்படி ஒரு அப்பட்டமான கேவலமான கதை! பிமல் ரத்நாயக்க வெட்கி தலை குனிய வேண்டும். அவர் அப்படி கதைக்கவில்லை என்று நான் கூறினேன் என ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் ரணில் கைதான செய்தியை உலக ஆங்கில இணையதளங்கள் பல முக்கியத்துவம் வழங்கி செய்தி வெளியிட்டன. அதேவேளை ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக பணியாற்றிய காலப்பகுதியில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக நேற்று காலை அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகிய நிலையில் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைதான சம்பவம் இலங்கையில் மட்டுமன்றி உலக ஆங்கில ஊடகங்களிலும் பரபரப்பாக பேசப்படுவதோடு தலைப்புச் செய்தியாகவும் அது மாறியுள்ளது. அதேவேளை இலங்கை வரலாற்றில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முதல் முன்னாள் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே அறியப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நிறைவேற்று ஜனாதிபதியாக இருந்தபோது லண்டனுக்கு மேற்கொண்ட தனிப்பட்ட பயணத்துக்காக அரச நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் பாராளுமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, சட்டம் அமுல்படுத்தப்படுவது நல்லது, ஆனால் லொகோ கைது செய்யப்படும் போது என்று கூறுகின்றார்கள். இது என்ன கதை என்று கூறுகிறார்கள். இது என்ன கதை என்று கூறி அவர் சிரித்தார். பாராளுமன்றத்தில் தற்போது உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமை தொடர்பில் இவ்வாறு அவர் தெரிவித்தார். மாற்றம் வேண்டும் எனினும் நாங்கள் மாறமாட்டோம் என்ற கதையாக இருக்கிறது. தபால் திணைக்களத்துக்கும் இதுதான் இன்று நடக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார்.
நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் என அனைவருக்கும் சட்டம் சமனானது என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்ட சம்பவம் நேற்று பதிவாகியது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பதவியில் இருந்தபோது அரசு நிதியை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவிக்கையில், குற்றம் செய்திருந்தால் அவர்களை நீதியின் முன் நிறுத்த நாங்கள் ஒருபோதும் தயங்க மாட்டோம். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அந்தஸ்தை அடிப்படையாக கொண்ட ஒன்று அல்ல. குற்றம் நிகழும் போது பாதிக்கப்பட்டவர்கள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதுதான் தேசிய மக்கள் சக்தியின் முக்கியமான நோக்கம். பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீதியை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம் என அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தார். நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முன்னர் யூடியூப்காரன் சுதா தீர்ப்பு வழங்குகிறார். இதுவா நாட்டில் நடக்கும் சட்டத்தின் ஆட்சி என பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க கேள்வி எழுப்பினார். ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவார் என்பதை ஒரு யூடியூப்காரன் சொல்கிறார். இது என்ன கூத்து? ரணில் அல்ல, யாராக இருந்தாலும் சட்டத்தை நீதியை நிலைநாட்ட நீதிமன்றங்கள் உள்ளன. நீதிபதி தீர்ப்பளிக்க முன்னர் யூடியூப்காரர்கள் தீர்ப்பு வழங்கும் அளவுக்கு நிலைமை சென்றுள்ளது. பிரதமர் கலந்து கொண்ட தேசிய நிகழ்வில் பிரதமருடன் மரியாதை இல்லாமல் சுதா கை குலுக்குவதை கண்டோம். பிரதமர் என்ற பதவிக்கு மரியாதை உள்ளது, அதை பேண வேண்டும். நாயுடன் படுத்தால் உன்னியுடன் தான் எழும்ப வேண்டி ஏற்படும் என்றும் அவர் கூறினார். யாழ்ப்பாண போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொட்டடி பகுதியில் உள்ள தனியார் காணியொன்றில் ஏராளமான வெடிபொருட்கள் மீட்கப்பட்டன. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று மேற்குறித்த பகுதியில் உள்ள அருள் ராஜசிங்கம் அங்கஜன் என்பவரின் வீட்டில் மலசல கூடத்துக்கான குழி வெட்டுவதற்கு முற்பட்ட போது வெடிபொருட்கள் அவதானிக்கப்பட்டன. இதையடுத்து யாழ்ப்பாண போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து போலீசார் யாழ்ப்பாண நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். அந்த வகையில் இன்று குறித்த வெடிபொருட்களை மீட்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது ஏராளமான ஆயுதங்கள், டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் முப்பது, துப்பாக்கி ரவைகள் ஐயாயிரம் என்பன மீட்கப்பட்டன. யாழ்ப்பாண நீதிமன்ற நீதிவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் முன்னிலையில் இடம்பெற்ற இந்த மீட்புப் பணியில் யாழ்ப்பாண போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் போலீசார் ஆகியோர் ஈடுபட்டனர். குறித்த ஆயுத மீட்பு தொடர்பில் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவில் அவசரமாக வைத்தியசாலைக்கு தூக்கிச் செல்லப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில், கண்ணீரில் ரணிலின் மனைவி, சிறைச்சாலையை முற்றுகையிட குவியும் ஆதரவாளர்கள். ரணில் விக்ரமசிங்கவின் மனைவிக்கு புற்றுநோய், இத்தனை காலம் மறைத்த உண்மையை முதல் முறை பொதுவெளியில் அறிவித்த ரணிலின் சட்டத்திரணி இலங்கை முழுவதும் பேசுபொருளாகும் விடயம். சிறைக்கு சென்ற ரணில் விக்ரமசிங்கவுக்காக நாமல் ராஜபக்ஷ வெளியிட்ட தகவல். கைது செய்தியை கேட்டதில் இருந்து நீதிமன்றத்துக்கும் சிறைக்கும் அலைந்து திரிந்த காட்சிகள் வைரல். ரணில் விக்ரமசிங்கவுடன் சிக்கப்போகும் முக்கிய புள்ளிகள் வெளிவர காத்திருக்கும் அடுத்த அதிர்ச்சி. ரணிலின் கைதை அடுத்து மிக பேசுபொருளான யூடியூபர், உடனடியாக புகார் அளித்த ரணில் தரப்பு, பெரும் சிக்கலில் மாட்டிய சிங்கள யூடியூபர்.
ரணில் விக்ரமசிங்கவின் கைது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது. ரகசியங்களை அவிழ்த்துவிடும் முஸ்லீம் எம்பி. குளக்கட்டுக்குள் பாய்ந்த முச்சக்கர வண்டி தெய்வாதீனமாக தப்பிய உயிர்கள். வவுனியாவில் நடந்த பகீர் சம்பவம். சுட்டுக்கொலை செய்யப்பட்ட சுற்றுலா வழிகாட்டி எஸ்டிஎஃப்பின் துப்பாக்கிச் சூட்டில் துப்பாக்கிதாரி பலி. தென்னிலங்கையில் அடுத்த பரபரப்பு. என்பிபி அரசாங்கம் செய்வது ஒரு பச்சை இனவாதம். எகிரிய அர்ச்சுனா எம்பி பாராளுமன்றை அதிரவிட்ட நேற்றைய பேச்சு. ஸ்ரீலங்கா அரச தலைவர்களுக்கு வரும் சர்வதேச அழைப்புகள். ரணிலுக்காக குரல் கொடுக்கும் சர்வதேச ஊடகங்கள். ஜனாதிபதிகளும் ஆதரவு கரம். லொக்காவை கைது செய்ய முடியாதாம், சிரிக்கிறார் பிமல். ரணிலில் கை வைத்த அனுர அரசு கைதுகள் தொடரும் என ஆனந்த விஜயபால அதிரடி அறிவிப்பு. நீதிமன்றம் தீர்ப்பளிக்க முன்னர் யூடியூப்காரன் தீர்ப்பு வழங்குகிறார். இதுவா நாட்டில் நடக்கும் சட்டத்தின் ஆட்சி? நாயுடன் படுத்தால் உண்ணியோடு எழும்ப வேண்டி ஏற்படும். தென்னிலங்கை அரசியல்வாதி அதிரடி. யாழில் தனியார் காணியில் மீட்கப்பட்ட ஏராளமான வெடிபொருட்கள். பெரும் அதிர்ச்சியில் உறைந்த போலீசார். விசாரணைகள் தீவிரம்.